இன்று திங்கட்கிழமை காலை 11 மணி அளவில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சைபோட்டியிட்டுள்ள டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்பு மனுவினை தாக்கல் செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த 20ஆம் தேதி முதல் வேட்பு மனு தாக்கல் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்பு மனு தாக்கல் விறுவிறுப்படைந்துள்ளது. இந்த நிலையில் காங்கிரஸ், அதிமுக, பாரதிய ஜனதா, நாம் தமிழர் மட்டுமின்றி சுயேட்சை வேட்பாளர்களும் தங்களது வேட்பு மனுவினை தாக்கல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுயேட்சைபோட்டியிட்டுள்ள டாக்டர் சந்திரமோகனும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சை சார்பில் போட்டியிட்டுள்ளார். இதற்கான வேட்பு மனு தாக்கலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தாக்கல் செய்தார். அப்போது டாக்டர் சந்திரமோகன் தனது ஆதரவாளர்களுடன் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான சரயு அவர்களிடம் தனது வேட்பு மனுவினை தாக்கல் செய்தார். இன்று மட்டும் ஒரே நாள் 15க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுவினை தாக்கல் செய்தனர். வேட்புமனு தாக்கலை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக அதிக அளவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
சந்திரமோகன் என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிக்கிணங்க நிறுவப்பட்ட இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியமைப்பையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன்.
Bishop Daniel.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.